Hello friends, வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. Friday morning பிரம்ம முகூர்த்த பூஜையோட 15வது நாள். இன்றைக்கி என்னோட டே வந்து 4 o'clock போல் ஸ்டார்ட் ஆச்சு. மழை வந்து விட்டு விட்டு பேஞ்சிட்டே தான் வந்துட்டு இருந்தது. நைட்டெல்லாம் மழை பேஞ்சதுங்காட்டி வாசல் எல்லாமே வந்து தண்ணி வந்து நின்றுருந்தது. சின்னதாக வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடேவாக இருக்கங்காட்டி புது தாலி செயின் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியோட காசு தாலி எல்லாமே வந்து மாற்றி ரெடி பண்ணி வந்து வச்சுருந்தேன். காலையிலேயே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தாலி செயினும் வந்து போட்டுட்டேன். ரொம்பவே வந்து ஹாப்பி. நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றிடலாம். நம்ம மனசில் ஏதாவது வேண்டுதல் வந்து வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுங்க. தாலி செயின் பற்றி டீட்டெயிலாக வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். என்னோடய தாலி செயின் வந்துட்டு 5 பவுன் வந்து வரும். எனக்கு இந்த மாதிரி பிளெயினான மாடல் தான் வந்து பிடிக்கும். ஸோ பிளெயினாக வந்து சூஸ் பண்ணி வந்து வாங்கியிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த முறுக்கு தாலியெல்லாம் வந்து போடுவாங்க, அது எனக்கு வந்து பிடிக்காது. இது நல்லாவே வந்து திக்காக வந்துட்டு இருக்கும். நமக்கு ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதில் நம்ம வெள்ளி ராடு வந்து வச்சு நம்ம தாலி வந்து கோர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தாலி கயிறும் வந்துட்டு இதுக்குள்ளே விட்டு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து தாலி கயிறு வந்து போடுறதுக்கு தான் வந்துட்டு ப்ளைனாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்துட்டு இருக்கிற மாதிரி நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஸ்டோன்ஸுமே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்கிற மாதிரி பார்த்து வந்து வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துட்டு நம்ம சுடிதாருக்கு, சாரீக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு மேட்ச் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பார்த்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த இடத்துலையும் பாலில் வந்துட்டு ஸ்டோன் வந்துட்டு இருக்குது. ஸோ ஓவராலாக வந்துட்டு டிசைன் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. தாலி செயின் போடுறது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய 8 வருஷ கனவு. முன்னாடி வந்துட்டு செயின் டைப்பில் தான் வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி செப்பரேட்டாக தாலி செயின் அப்படின்னு போடுறது இதுதான் வந்து முதன் முறை. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு இருக்குது. இந்த ஹாப்பினஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறது அதை விட எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சாமிக்கிட்ட வந்து ஆல்ரெடி நேற்றே வந்துட்டு பூஜை பண்ணி வந்து வச்சுருந்தேன். ஸோ பூஜை பண்ணதை இன்றைக்கி காலையில் வந்துட்டு நம்ம தாலியோட உருக்கெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து கயிறு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாலி இது வந்து செயின் வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்மிட்டனில் வந்து சில ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸ்மிட்டனில் வந்துட்டு நீங்கள் நிறையா ஃப்ரீ ட்ரையல் பேக்ஸ் வந்து வாங்கலாம். உங்களுக்கு வந்து ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அந்த ட்ரையல் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நல்லா சூப்பராகவே வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் நிறைய தடவை ஸ்மிட்டனில் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம பெரிய ஃபுல் சைஸ் ப்ராடக்ட் வந்து வாங்கினோம் அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ஆகுது, இல்லை வந்து அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா ஃபுல்லுமே வந்து வேஸ்ட் ஆயிரும். இது வந்து மினி சைஸில் தான் வந்துட்டு இருக்கும். இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா நம்ம ஃபுல் சைஸ் ப்ராடக்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது டெர்மாவோட 1% சால்சிலிக் ஆசிடோட ஃபேஸ் வாஷ் தான். ஸோ இதுவுமே வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இந்த டெர்மா ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு பிராண்டடான ப்ராடக்ட்டு. ஸோ இதில் வந்துட்டு நமக்கு குட்டியாக மினி சைஸில் வந்து ஃபேஸ் வாஷ் வந்துட்டு இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ வேணும் அப்படின்னா வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வாவ்லேருந்து உத்தன் பாடி அண்ட் ஃபேஸ் பேக் தான் வந்து வாங்கியிருக்கேன். இது ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ இதுவுமே வந்து ஃப்ரீ சாம்பிள் தான். இந்த மாதிரி நிறைய ஃப்ரீ சாம்பிள்ஸ் வந்துட்டு ஸ்மிட்டன் ஆப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த பிராண்ட் வந்து பிடிச்சிருக்கோ அந்த பிராண்ட்லேருந்து நம்ம ஃப்ரீ சாம்பிளை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸில் வந்து யூஸ் பண்ணி நம்ம இந்த ஃப்ரீ சாம்பிள் ப்ராடக்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நான் வந்து 2 ட்ரையல் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி தான் வந்து இவ்வளோ நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதெல்லாமே வந்துட்டு நமக்கு டே க்ரீம், நைட் க்ரீம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நமக்கு ஸ்கின் கேர், ஹேர் கேர் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்துட்டு இங்கே வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி இருக்கிற மாதிரியான ஸ்கின் க்ளோ பண்ணுறதுக்கான ஒரு சீரம் தான் இது. எல்லாமே மினி சைஸில் நம்ம ட்ராவலிங்கும் போது கூட கம்ஃபர்டபுளாக வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். ஜஸ்ட் ஹர்ப்ஸ்லேருந்து பாடி பட்டர் வந்து வாங்கியிருக்கேன். ஸ்மிட்டன் ஆப்பில் வந்துட்டு நிறைய பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நான் ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய வந்துட்டு நான் வாங்கியிருக்கேன். ஃபுல் சைஸ் ப்ராடக்ட்டுமே வந்துட்டு நான் வந்து ஸ்மிட்டன் ஆப் யூஸ் பண்ணி வந்து வாங்கியிருக்கேன். நம்ம ரெகுலராக வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் சைஸ் ப்ராடக்ட்டோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கும். நீங்கள் அதே ஸ்மிட்டன் ஆப்பில் வந்து வாங்கினீங்கன்னா ஃபுல் சைஸ் ப்ராடக்ட் கூட உங்களுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். ஸோ இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. ஸோ என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்தது நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேஸ் டோனர் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இந்த டோனருமே வந்து இந்த வின்டர் சீசன்லலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப குட்டியாக காம்பேக்டாக வந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டாட் அண்ட் கீழேருந்து வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஸோ அதனோட பேக்கேஜிங், அந்த டப்பாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்யூட்டாக வந்துட்டு இருக்கும். அடுத்து நிறையா வந்துட்டு அலோவேரா ஜெல்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் 2-3 பிராண்ட்லேருந்து அலோவேரா ஜெல் வந்து வாங்கியிருந்தேன்.
ஸோ இதெல்லாமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா கன்வீனியண்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ இது க்ரீன் கலரில் வந்துட்டு இருக்குது. அடுத்தது அலுவேரா ஜெல் தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஒயிட் கலரில் வந்துட்டு இருக்கும். அடுத்தது ப்ளூபெர்ரிலேருந்து ஒரு டோனர் வந்து வாங்கியிருக்கேன். இந்த டோனருமே நல்லா ஃப்ரேக்ரன்ஸாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. அடுத்தது வந்துட்டு ஒரு க்ளவுஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்க்ரப் பண்ணி குளிக்கிற மாதிரியான ஒரு க்ளவுஸ் தான். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் நீங்கள் வந்து வெளியே வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நிறைய ப்ரைஸ் கொடுத்து வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து எனக்கு பெட்டராக இருந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தான் இந்த ஸ்மிட்டன் ஆப்பில் வந்து வாங்கினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Love you all. Take care.